2 சென்டில் செமையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குங்க வீடு. வீடு வந்து தாராபுரம் ரோடுங்க, கோயில்வழி பஸ் ஸ்டாண்டு பின்னாடி அமைஞ்சிருக்குங்க. பிள்ளையார் நகர் என்ற இடத்துல ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச ஏரியாங்க. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக வீடுகளாக இருக்குங்க. அதில் அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. ஓனர் கேட்குற விலை வந்துங்க 37 லட்ச ரூபாங்க. அதுவும் பேசிக்கலாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. 2 சென்டில் செம்மையாக கட்டியிருக்காங்க வீட்டை. நம்ம சேனலை ஃபஸ்ட்டே பார்க்குறோம்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆலான பெல் பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்று வட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணியிருக்கோங்க. அந்த வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் உதவியாக இருக்குங்க. நீங்கள் டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக வீடு ஒன்று கிடைக்குங்க. ஆமாங்க, நீங்கள் எதிர்பார்க்க பட்ஜெட்லேயே கண்டிப்பாக ஒரு வீடு வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீட்டுக்கு லோன் வசதி நாங்களே செய்து தரப்படுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். நல்லா வீடுகள் நிறைந்த ஏரியாங்க. தார் ரோடு பேஸில் வந்திருக்குங்க. எலிவேஷனாக பக்காவாக இருக்குங்க. நல்லா பெரிய கேட்டாக போட்டிருக்காங்க. பேஸ்மெண்ட்டாக நல்லா ஏற்றி வச்சுருக்காங்க. ரோட்டிலேருந்து ஒரு சின்ன போர்ட்டிக்கோ மாதிரி விட்டுருக்காங்க. ஆமாங்க, ஃபுல்லாக வால் டைல்ஸ் ஃபுல்லாக ஒட்டியிருக்காங்க. உங்களுக்கு ரைட் சைடில் படிக்கட்டு வருதுங்க. படிக்கட்டுக்குள்ளே இந்தியன் டைப்பில் டாய்லெட் வந்துடுதுங்க. அதுவுமே ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. வாஷ் பேசன், வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு எல்லா ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. உள்ள ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 சைஸில் ஹால் வந்துடுதுங்க. உங்களுக்கு ஃபினிஷிங் பக்காவாக பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் கிரானைட் போட்டு ஸ்லாப் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. பிள்ளையார் நகர் என்ற ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இதில் 2 பெட்ரூம் வருதுங்க. அதில் ஒன்று 10க்கு 11 சைஸில் ஒரு பெட்ரூமுங்க, அதுலேயும் அட்டாச் வந்துடுது. இன்னொரு பெட்ரூம் 8க்கு 10 சைஸில் பெட்ரூம், அதுலேயும் அட்டாச் வந்துடுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.